ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 14 பிரபஞ்ச நிர்வாகத்தின் ஒழுங்கு என்னும் தலைப்பில் பதம் 1. ஸ்ரீராஜ உவாச்ச மன்வந்த்ரேஷு பகவன் யதா மனு ஆதயஸ்து இமே யஸ்மின் கர்மணி யே யேன நியுக்தாஸ்தத்வதஸ்வ மே. Word by word meaning. Sri Raja உவாச்ச பரீட்சித் மகாராஜா கூறினார், மன்வந்திரேஷு ஒவ்வொரு மனுவின் ஆட்சி காலத்திலும், பகவன் மிகச்சிறந்த முனிவரே, யதா அவ்வாறு, மனு ஆதய மனுக்களும் மற்றவர்களும், து ஆனால், இமே இந்த, யஸ்மின் எந்த, கர்மணி செயல்களில், ஏ எவர்கள், ஏன யாரால், நியுக்தா நியமிக்கப்படுகின்றனர், தத் அதை, வதஸ்வ அன்புடன் விளக்குவீராக, மே எனக்கு. டிரான்ஸ்லேஷன். பரீட்சித் மகாராஜா விசாரித்தார், பெரும் பாக்யவானாகிய சுகதேவ கோஸ்வாமியே, ஒவ்வொரு மன்வந்தரத்திலும் உள்ள மனுவும் மற்றவர்களும் எப்படி அவரவர் கடமைகளில் ஈடுபடுகின்றனர் என்பதையும் யாருடைய உத்தரவினால் அவர்கள் அவ்வாறு ஈடுபட்டுள்ளனர் என்பதையும் தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. பதம் 2. ஸ்ரீ ரிஷிர் உவாச்ச மனவோ மனு புத்ராஷ்ச முனயश्च மஹீபதே இந்திராசுரகணாश्चைவ சர்வே புருஷ சாசனா. Word by word meaning. Sri Rishi உவாச்ச ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், மனவ எல்லா மனுக்களும், மனுபுத்ரா மனுவின் எல்லா புத்திரர்களும், ச மேலும், முனைய எல்லா பெரும் ரிஷிகளும், ச மேலும், மஹீபதே ராஜனே, இந்திர எல்லா இந்திரர்களும், சுரகணா தேவர்களும், ச மேலும், ஏவ நிச்சயமாக, சர்வே அவர்கள் அனைவரும், புருஷ சாசனா பரமபுருஷருடைய ஆட்சியின் கீழ். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ராஜனே, பரமபுருஷ பகவான் யக்ஞர் முதலான அவரது பல்வேறு அவதாரங்களில் வரும்போது மனுக்கள், மனுபுத்திரர்கள், பெரும் ரிஷிகள், இந்திரர்கள், தேவர்கள் ஆகியோரை அவரவர் கடமைகளில் பகவான் நியமிக்கிறார். பதம் 3. யக்ஞ ஆதயோ யா கதிதாக பௌருஷ்யஸ்தனவோ நிருப மனோ ஆதயோ ஜகத்யாத்ராம் நயந்தி ஆபி பிரச்சோதிதா.
Word by word meaning. யக்ஞாதயா யக்ஞர் முதலான பகவானின் அவதாரங்களை, யா யார், கதிதா பற்றி ஏற்கனவே பேசப்பட்டது, பௌருஷ்ய பரமபுருஷரின், தனவ அவதாரங்கள், நிருப ராஜனே, மனு ஆதய மனுக்களும் மற்றவர்களும், ஜகத் யாத்ராம் பிரபஞ்ச விவகாரங்களை, நயந்தி நடத்துகின்றனர், ஆபி அவதாரங்களால், பிரச்சோதிதா ஊக்குவிக்கப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். ராஜனே, யக்ஞரை போன்ற பகவானின் பல்வேறு அவதாரங்களை பற்றி நான் ஏற்கனவே விளக்கிவிட்டேன். மனுக்களும் மற்றவர்களும் இந்த அவதாரங்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இவர்களுடைய உத்தரவின் கீழ்தான் பிரபஞ்ச நிர்வாகங்களை அவர்கள் நடத்துகின்றனர். பர்போர்ட். பல்வேறு அவதாரங்களில் வரும் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் உத்தரவுகளை மனுக்கள் நிறைவேற்றுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 14 பிரபஞ்ச நிர்வாகத்தின் ஒழுங்கு என்னும் தலைப்பில் பதங்கள் 1, 2, 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.